துபாயில இருக்கக்கூடிய குடியிருப்பாளர்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கவே பல கம்பெனிஸ் இருக்கு. ஒவ்வொரு கம்பெனிஸும் ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டும் இருக்கு. ஆனா எல்லாருக்குமே ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். அதுல முக்கியமான ஒண்ணு, துபாயில தங்கள் இன்சூரன்ஸ் பெற்றிருக்கும் நெட்வொர்க்கிற்கு வெளியே உள்ள மருத்துவமனையில அவசர சிகிச்சையை அணுக முடியுமா அப்படிங்கிற டவுட்டு தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. அதுக்கான பதிலை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். துபாயில இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவ மையமும் உயிர் காக்கக்கூடிய சிகிச்சையை மறுக்க அனுமதியே கிடையாது. துபாய் சட்டத்தின் கீழ் இன்சூரன்ஸ் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் சுகாதார வழங்குனர்கள் இருவரும் நோயாளி பாதுகாப்பா ஆபத்திலிருந்து வெளியேறும் வரை உடனடி அவசர சிகிச்சையை உறுதி செய்ய சட்டப்படி கடமைப்பட்டிருக்காங்க. துபாய் சுகாதார காப்பீட்டு சட்டத்தின் பிரிவு பதிமூணு ரெண்டின் படி மருத்துவமனை அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட நெட்வொர்க்ல ஒரு பகுதியா இல்லாட்டினா கூட அவசர சிகிச்சைக்கான செலவை காப்பீட்டு நிறுவனங்கள் ஈடுகட்டணும். மருத்துவமனை தங்கள் பாலிசியின் கீழ் வரவில்லை என்றால் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் யாருமே கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இது மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல சிகிச்சைகளுக்கு பணம் செலுத்துறத இக்னோர் பண்ணவே முடியாது. அதே சட்டத்தின் பிரிவு பதினைந்து ஏழு என்ன சொல்லுதுன்னா, மருத்துவமனைகளும் இன்சூரன்ஸ் தொகையை பொருட்படுத்தாம எந்த ஒரு நோயாளிக்கும் அவசர சிகிச்சையை மறுக்க முடியாது. அவர்கள் முதலில் நோயாளியோட நலத்தை தான் உறுதி பண்ணணும். அதுக்கப்புறமா பணம் செலுத்துவதற்காக இன்சூரன்ஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்றாங்க. சோ மருத்துவமனை அவசர சிகிச்சை பண்ணாம மறுத்தா நோயாளிகள் துபாய் சுகாதார ஆணையத்துல புகாரும் அளிக்கலாம். சோ துபாயின் சட்டங்கள் நோயாளி பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கின்றன. சோ யாரும் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.